ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸில் பார்த்தீங்கன்னா ஜாயின்ஸ்லாம் ஃபஸ்ட்டு பாதிக்கப்படும். அதுலேயும் பெரிய மூட்டுகள், கால் மூட்டுகள், கை மூட்டுகள்லாம் பாதிக்கப்பட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்ன மூட்டுகள் எல்லாமே வந்துட்டு வலி, வீக்கம், ஹீட்டாக இருக்கிறது, அந்த அசைக்க முடியாத நிலையெல்லாம் உண்டாகும். காலையில் வந்து ரொம்ப மூட்டுகள்லாம் ஸ்டிஃபாக இருக்கும். அவங்களால வந்துட்டு அது ரிலாக்ஸ் ஆகிறதுக்கே கொஞ்ச நேரம் ஆகும். இந்த பிளட் டெஸ்ட் பண்ணும்போது ஆரம்ப நிலையில் வந்து நிறைய பேருக்கு ஆர்ஏ ஃபேக்டர் கூட நெகட்டிவாக தான் இருக்கும். இந்த நோய் வந்து ரொம்ப தீவிரமாகும் போது மட்டும்தான் ஆர்ஏ ஃபேக்டர் வந்து பாசிட்டிவாக இருக்கும். இதை வந்து சீரோ நெகட்டிவ் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ பிளட் டெஸ்ட்டில் எங்களுக்கு எதுவுமே இல்லையா, அப்போ இந்த நோய் எங்களுக்கு இல்லையா அப்படின்னு பார்த்தா அதுக்கான அத்தனை சிம்டம்ஸும் உடம்புல இருக்கும். ஆனால் எந்த மாதிரியான டெஸ்ட்டில் எதுவுமே அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. இஎஸ்ஆர்ஓ அல்லது ஏஎஸ்ஓவோ வச்சு நம்ம வந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இஎஸ்ஆருங்கிறது அலர்ஜி ரியாக்ஷன்ஸ் பாடியில் அதிகமாகும் போது வந்துட்டு இந்த ருமட்டாய்டு பேஷண்ட்ஸுக்கு அதிகமாகும். ஏஎஸ்ஓ டெஸ்ட் மட்டும் ஆன்டி-சிசிபி இந்த டெஸ்ட் மூலமாக வந்துட்டு ஆர்ஏ இருக்கா அப்படின்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். இது ஒரு ஆட்டோ இம்யூன் டிசீஸ் அப்படிங்கிறதுனால நம்மளோட இம்யூனோ பூஸ்டர் மெடிசன்ஸ் நம்ம கொடுக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் ஆட்டோ இம்யூன் டிசீஸ் எல்லாமே வந்துட்டு நிறைய வந்து ஜெனட்டிக்கும் ஒரு காஸ் அப்படிங்கிறதுனால வீட்டில் யாருக்காவது ஆட்டோஇம்யூன் டிசீஸில் ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இருந்தால் அது முன்கூட்டியே வராமல் தடுக்கிறதுக்கு சில வகை உணவு முறைகள் மாற்றங்கள், அதாவது குறிப்பாக வந்துட்டு நம்மளோட ஆட்டோஇம்யூன் டிசீஸை டெவலப் பண்ணக்கூடிய உணவுகள்னே சில வகை இருக்குது. அதில் ஒயிட் சுகர், மைதா மற்றும் ஜங்க் ஃபுட் இதெல்லாமே இருக்குது. இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதே போல் ஆட்டோஇம்யூன் டிசீஸ் இருக்கவங்க கண்டிப்பாக அவங்களோட கட் ஹெல்த்தை ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கணும். ஸோ ஆரோக்கியமான உணவுகள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்போது இந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ்னால் வரக்கூடிய பாதிப்புகளை வந்து நம்ம தவிர்த்து கொள்ளலாம்.